வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செட்டிநாடு சிக்கன் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இது நல்லா காரசாரமாக இருக்கும். நீங்கள் தயிர் சாதம், பழைய சாதம்லாம் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இல்லை அப்படின்னா ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அது மாதிரி அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு தீஞ்சு போயிடும். ஸோ இந்தளவுக்கு வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 3 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் nonveg masala சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த சிக்கன் வறுவல் வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அளவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் 1/2 கிலோ சிக்கனை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாமே சிக்கனில் கோட் ஆகிற மாதிரி நல்லா இதை வந்து கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடணும். தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கக்கூடாதுங்க. இதை கிண்டி விட்டுட்டு இதில் தேவையான அளவு உப்பு நீங்கள் இப்போ சேர்த்துக்கிறனால சேர்த்துக்கலாம். இல்லை மூடி போட்டதுக்கப்புறமா தண்ணி சிக்கனில் தண்ணி விட்டதுக்கப்புறமா சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். நான் முன்னாடியே சேர்த்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு சேர்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு பத்தலைன்னா கூட திருப்பி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க ஒரு 10 நிமிஷம். பாருங்கள் சிக்கனில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. நான் தண்ணி எதுவுமே சுத்தமாக சேர்க்கலை. இப்போ மறுபடியும் என்ன பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டை வச்சு மூடி ஒரு 20 நிமிஷம் அப்படியே வேக விட்டுறணும். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் அடுப்பு, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சு சிக்கன் வந்து நல்லா வெந்து வர்ற வரைக்கும் நம்ம அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு 20 நிமிஷம் கழித்து காட்டுறேன். பாருங்கள் சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். தண்ணியெல்லாம் மோஸ்ட்லி வற்றி இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ ரிமைனிங் தண்ணி எதுவும் அதில் இருந்தது அப்படின்னா அது வத்துறதுக்காக என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஓப்பனாக வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இனிமேல் வந்து மூடி வைக்கக்கூடாது. நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆயிரும். ஸோ நல்லா ட்ரையாக வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை தூவி இறக்கிருங்க. அவ்வளோதாங்க, செட்டிநாடு சிக்கன் வறுவல் ரெடி. நான் வந்து இந்த நான்வெஜ் மசாலா அப்புறம் செட்டிநாடு மல்லித்தூள் ரெசிபிலாம் முன்னாடியே நான் போட்டிருக்கேன் வீடியோ. அதோட லிங்க்லாம் வேணும்னா கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் சிக்கன் ரிலேட்டடாக நான் முன்னாடி போட்ட வீடியோஸோட லிங்க்லாம் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.